எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அதாவது ஒரு சொத்தோட விளக்கத்தை நான் போட்டிருக்கேன், சரிங்களா? 765 சதுரடி லேண்டில் கட்டின ஒரு வந்து கிழக்கு திசை அற்புதமான சொத்து, சரிங்களா? மொத்தம் 3 பெட்ரூம் கொண்ட ஒரு தெளிவான சொத்துங்க. நான் வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வாங்குகிற ஒரு மைண்ட் செட்டோட வாங்க, ஓகேங்களா? ஓகேங்களா? அப்படி வந்ததுன்னா தான் நானும் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ண முடியும். 3 பெட்ரூம் கொண்ட வீடு. நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் தான். நாமக்கல் போகிற சர்வீஸ் ரோடு இல்லை, கொல்லாம்பட்டி போகிற சர்வீஸ் ரோடு, ஓகேங்களா? 765 சதுரடி லேண்டு, 1000 சதுரடி பில்டிங், சரிங்க, ஓகேங்களா? விலை 55 லட்சம். உங்களுக்கு இந்த வீடியோவை நான் ஸ்க்ரீனில் போட்டு காமிச்சிட்றேங்க. பாயிண்ட் 1. அதே மாதிரி இந்த சொத்து உங்களுக்கு இந்த ரூட்டில் உங்களுக்கு தேவை அப்படின்னா மட்டும் நம்ம கால் பண்ணால் போதும். என்கொயரி கால் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய கால் வருது இல்லையா? ஒரு நாளைக்கு 200 கால் நான் பேசுகிறேன். அந்தளவுக்கு என்னால் பேச முடியாது. அதனால் உங்களுக்கு நான் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். ஸ்க்ரீனில் உங்களுக்கு வீடியோ வரும், ஓகேங்களா? மேக்ஸிமம் என்னுடைய விஷயங்களா, என்னுடைய வீடியோவை கிளைண்டான நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையோ, பல பேர் தேடுறாங்க. கிளைண்ட்டு சீக்கிரமாக வாங்க, பேசலாம், உட்காந்து இந்த சொத்தை வாங்குற வழியை பாருங்கள். இப்போ நன்றி, வணக்கங்க. இப்போ நம்ம வீடியோவுக்கு போகலாம். வீட்டுக்குள்ளங்க எடுத்த உடனே போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோவில் ஒரு சின்னதாக ஒரு மல்லிகை கடை அவங்க வச்சுருக்காங்க. அடுத்தது ஹால். இதுதான் அந்த ஹாலு. ஃபுல்லாக டிவி, கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பிராண்டடில் பண்ணியிருக்காங்க. சொந்த யூஸுக்கு பண்ண ஐட்டம். இந்த சொந்த யூஸுக்கு பண்ண பில்டிங்கு. பெட்ரூமுங்க இது யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பெட்ரூமு, சரிங்களா? பார்த்துக்குங்க. அட்டாச் பாத்ரூம், டிவி கபோர்டு, கிச்சனுக்கு எல்லாமே எல்லாம் அற்புதமாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ரேட்டில் நீங்கள் போய் எவ்வளோ தூரம் பில்டிங் தேடினாலும் இனிமேல் கிடைக்காது, சரிங்களா? இன்னொரு பெட்ரூமுங்க. இது கிச்சன். கிச்சன் தெரியுங்களா? அழகாக தெளிவாக உங்களுக்கு நான் பர்ஃபெக்டாக வீடியோ போட்டிருக்கேன், பார்த்தீங்களா? இந்த கபோர்டு ஒர்க் எல்லாமே சொந்த யூஸுக்கு நீட்டாக அவங்க பண்ணியிருக்காங்க. 55 லட்சம் அவங்க விலை சொல்லியிருக்காங்க. கரெக்டாக நீங்கள் நமக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா இந்த சொத்து வந்து உங்களுக்கு தான் சொந்தம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு தெளிவான சொத்து, நல்ல சொத்து, கிழக்கு திசையில் 3 பெட்ரூம். இந்த பெட்ரூமில் பாருங்கள், பாருங்கள். இந்த வீடியோவில் தெரிகிற நான் தான். இந்த வீட்டுக்குள்ளே முத முத வீடியோ எடுக்கிறதும் நான் தான். இந்த வீடியோவை சேவ் பண்ணி உங்களை ஏமாற்ற முயற்சி பண்ணுவாங்க. அப்படி ஏமாந்தால் அது நீங்கள் தான் பொறுப்பு. சரி, வாங்க நம்ம அடுத்த பாருங்கள். அடுத்த பெட்ரூம் உங்களுக்கு காட்டுவோம் பாருங்கள். ஹாலுக்கு வெளியே வந்துட்டேன். மேலே இருக்க பெட்ரூமும் உங்களுக்கு காமிச்சிருவேன், வீடியோவிலே காமிச்சிருவேன். நம்ம கால் பண்ணுங்கள். நானும் ரொம்ப நேரம் உங்களுக்கு பேசிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும். இதுதான் மேலே இருக்கிற பெட்ரூமு. அந்த பெட்ரூமுக்கும் பாருங்களா கபோர்டு ஒர்க்கு.
3 BHK வீடெலாம் இப்போ கிடைக்கிறது இல்லைங்க. கிடைக்கிறப்ப வாங்கிக்கிங்க. விட்டுட்டு அப்புறமேல் தேடாதீங்க. நல்ல சொத்து, அற்புதமான சொத்துங்க. நான் தான் குமார். ஓகேங்களா? எங்கேயாவது என்கொயரி பண்ணீங்கன்னா உங்கள் பணம் வேஸ்ட் ஆகிவிடும்.